மன நிறைவு இல்லாமல் அதுவா இதுவா என்று ஆடாமல் அடக்குவதும் உண்டு. நிற்கும் இந்த பூமி ஒரு கணம். நான் பயப்படாத, என்ன பாதை உண்டு, வேலை உண்டு, அந்த வேலைக்கு உண்டான பலனும் இல்லை என்று நீ கடந்து வந்தது உண்டு. அட பக்களால் நீ ஏமாற்றங்களையும் கண்டதுண்டு, அந்த ஏமாற்றத்தைகளும் கண்டதுண்டு. இந்த படி அளந்த மாயவன் உனக்கு ஏடெடுத்து வருகிறேன். எண்ணிய கணக்குப்படியும் பண்டாரம் காத்துவார் எனப்பான். நான் சொல்லாத கணக்கும் அந்த மனத்தால் தோன்றுமாடா, அது தோன்றுமக்கா. நான் நின்னென்றால் நிற்கும், நான் நின்னென்றால் நிற்கும் இந்த பூமி ஒரு கணம். நான் நான் சுத்து என்றால் அந்த பூமியும் சுத்துமாடா. அந்த சுத்தும் சுத்தை அடையாரறிவான், அடையாரறிவான். அட சுத்தாத உலகம் சுத்த வைப்பதும் நான் அல்லவோ. நான் விளையாடி வந்தேன், நான் என் விளையாட்டை யார் அறிவான், அட யார் அறிவான். எண்ணத்தையும் நான் அறிவேன், மனநிலைமையையும் நான் அறிவேன், அட நான் அறிவேன். அட எண்ணிரண்டு மாதங்களோ அந்த மாதமும் கடந்ததுண்டு. என்னுடைய பாதையும் இல்லாமல் அது என்று சொல்வானோ, அட கத்தி என்று சொல்வானோ, இல்லை புத்தி என்று சொல்வான் என்று நீ தவித்து வந்திருக்காய் என் மகளே, அட என் மகளே. போவாத திசையல்ல நாலு திசையும் மருத்துவம் சுத்தாத இடமும் அல்ல. அட சுத்துன திசையும் போதும் அப்பா, அந்த நோயும் இல்லாமல் அட பேயும் இல்லாமல் நான் வினை தீர்க்க வருவேனடா, நான் வினை தீர்த்து வருவேனப்பா. இதெல்லாம் அந்த கனி வீட்டு வாசல்ல கட்டுப்பா. ஒரு இலக்கியமாக்கா எல்லாம் இப்போ மூணுவதும் உண்டு. அட ஆடாமல்
அக்கா தள்ளிங்க.
அட அடக்குவதும் உண்டு, அட யாரும் உண்டு, அதை நான் அறிவதும் உண்டு. என் மகளே, அட என் மகளே, அந்த மகனுக்கு குழப்பமும் வேண்டாம், நீ கொடுக்கும் சஞ்சலமும் வேண்டாம் அப்பா. அந்த வடியும் ஓங்க, அந்த தொழிலும் ஓங்க, அந்த காரணமும் சொல்லி வருவேன், நான் சொல்லி வருவேன்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை சாமி.
ஏடெடுத்து பண்டாரம் நான் ஏடெடுத்து வரேனப்பா. அந்த ஏடு எடுக்கையிலே எனக்கு மன நிறைவு இல்லை என்று நீ தவித்து வருவதுண்டு. அட காணாத பொருளும் எங்கே, அட கண்ட பொருளும் எங்கே, நான் தேடி அலைவது உண்டு. அட தேடாதே மகனே, இந்த பண்டாரம் தருவேனடா, நான் தருவேனடா. பண்டாரம் நான் ஏடெடுத்து வரேனப்பா. அட ஒரு நேரமும் எனக்கு மன நிறைவு இல்லாமல் அதுவா இதுவா என்று பாடியது உண்டு, அது ஆடுவதும் உண்டு, ஆட்டமும் ஓட்டமும் உண்டுமப்பா.
பிடிங்க, லேடிஸ் பிடிங்க. பாப்பா பிடிமா.
ஆட இரு மகளே, அமர்ந்து வா மகளே. காரியம் ஓடி கண்டதுண்டு, அதையும் அறிவதுண்டோ.
ஏடு உண்டு பாதை ஆட எண்ணிய பாதையும் ஆட கடந்து கடந்து போகுதோ. அட பாப்பார் இன்று அட கேட்டு வாராயோ. அந்த நாராயணன் செவி சாய்த்து இந்த உலகில் வருவேனோ. அட ஓங்கிய நிலை மாற அந்த எண்ணம் போல் மாறும் அப்பா, அட மாறும் அப்பா. ஆடியது உண்டு அட வாடாமல் நாடிருக்க மக்களுக்கு எண்ணிய காரணமும் அட எண்ணம் போல் தோன்றுமடா. அடத்தானாட நானாட அட காரணமும் ஆடுமப்பா. எழுதி விடுறாங்க.